அன்னை தமிழுக்கு வணக்கம். திருவாசகம் manikavasagar aruliyathu. திருச்சதகம். இதிலே மெய்யுணர்தல். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி சயசய போற்றி எனும் கைதான் நெகிழ விடேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளே கொல்லேன் புரந்தரன் மால் அயன் வாழ்வு குடிகெடினும் நல்லேன் நினது அடியாரோடு அல்லால் நரகம் புகினும் எல்லேன் திரு அருளாலே இருக்கப் பெறின் இறைவா உள்ளேன் பிறதெய்வம் உன்னை அல்லாது எங்கள் உத்தமனே. உத்தமன் அத்தன் உடையான் அடியே நினைந்து உருகி மத்த மனத்தோடு மால் இவன் என்ன மன நினைவில் ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊரூர் திரிந்து எவரும் தத்தம் மனத்தன பேச எங்கான்று கொல் சாதுவே. சாவ முன்னால் தக்கன் வேள்வி தகர்த்தின்று நஞ்சம் அஞ்சி ஆவ எந்தாய் என்று அவிதா இடும் நம்மவர் நம்மவர் அவரே மூவர் என்றே எம்பிரானோடும் எண்ணி விண் ஆண்டு மண்மேல் தேவர் என்றே இருமாந்து என்ன பாவம் திரிதவரே. தவமே புரிந்தலன் தன் மலர் இட்டு முட்டாது இறைஞ்சேன் அவமே பிறந்த அருவினையேன் உனக்கு அன்பர் உள்ளோம் சிவமே பெரும் திரு எய்திற்றிலேன் நின் திருவடிக்காம் பவமே அருளு கண்டாய் அடியேற்கு எம் பரம்பரனே. பரந்து பல் ஆய் மலர் இட்டு முட்டாது அடியே இறைஞ்சி இறந்த எல்லாம் எமக்கே பெறலாம் என்னும் அன்பர் உள்ளம் கரந்து நில்லா கள்வனே நின்தன் வார்கழற்கு அன்பு எனக்கு நிரந்தரமாய் அருளாய் நின்னை ஏத்த முழுவதுமே. முழுவதும் கண்டவனை படைத்தான் முடிசாய்த்து முன்னால் செழு மலர்கொண்டு எங்கும் தேட அப்பாலன் இப்பால் எம்பிரான் கழுதொடு காட்டிடை நாடகம் நாடி கதியிலியாய் உழுவையின் தோல் உடுத்து உன் மத்தம் மேல்கொண்டு உழி தருமே. உளி தரு காலும் கனலும் புனலொடு மண்ணும் விண்ணும் இழிதரு காலம் எக்காலம் வருவது வந்ததன் பின் உழிதரு காலத்து உன்னடியேன் செய்த வல்வினையை கழிதரு காலமுமாய் அவை காத்து எம்மை காப்பவனே. பவன் எம்பிரான் பணிமாமதி கன்னி விண்ணோர் பெருமான் சிவன் எம்பிரான் என்னை ஆண்டு கொண்டான் என் சிறுமை கண்டும் அவன் எம்பிரான் என்ன நான் அடியேன் என்ன இப்பரிசே புவன் எம்பிரான் தெரியும் பரிசு ஆவ இயம்புகவே புகவே தகேன் உனக்கு அன்பருள் யான் என் பொல்லா மணியே தகவே என்னை உனக்கு ஆட்கொண்ட தன்மை என் புன்மையரை மிகவே உயர்த்தி விண்ணோரை பணித்தி அண்ணா அமுதே நகவே தகும் எம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே. எல்லாவற்றையும் உடையவனே உனது மனம் நிறைந்த திருவடியை பெறுவதற்கு என் உடல் புளகித்து நடுநடுங்கி கைகளை தலைமேல் வைத்து கண்களில் நீர்வடிந்து மனம் புழுங்கி பொய் நீங்கி உன்னை குறித்து வணங்கி துதிக்கின்ற ஒழுக்கத்தை நான் தளரவிட மாட்டேன். ஆதலால் எனது நிலைமையை நீ நோக்கி உன் அடியாருள் ஒருவனாக ஏற்றுக்கொள்வாயாக. எங்கள் மேலோனே, தலைவனே, உன் திருவருளோடு கூடி இருக்கப் பெறுவேன் ஆயின் இந்திரன், திருமால், பிரமன் ஆகிய இவர்களுடைய வாழ்வினை பொருளாக ஏற்க மாட்டேன். எனது குடி அழிந்தாலும் உன் அடியாரோடன்றி பிறரோடு நட்பு கொள்ள மாட்டேன். நரகத்திற் புகுந்தாலும் அதனை இகழ மாட்டேன். உன்னை அன்றி வேறு தெய்வங்களை மனதாலும் நினைக்க மாட்டேன். உத்தமனும் எமது தந்தையும் எம்மை அடிமையாக உடையவனுமாகிய இறைவனது திருவடியைக் கருதி உருகி உன்மத்தம் கொண்ட மனதுடன் கூடிய பித்தன் இவன் என கண்டோர் சொல்லவும் ஊர்தோறும் தெரிந்து அவரவர் மனக்கருத்துக்கு இசைந்தவனாகிய பல சொற்களை சொல்லவும் யாவரும் தங்கள் தங்கள் மனத்துக்கு இசைந்தவற்றை பேசவும் கேட்டு மனம் இறக்கப் பெறுவது எக்காலமோ? முற்காலத்தில் தக்கனானவன் இறக்க யாகத்தில் கொல்லப்பட்ட ஆட்டை தின்று பாற்கடலில் தோன்றிய நஞ்சை அஞ்சி ஐயோ எந்தையே என்று முறையிட்ட நம்மவராகிய அவர்கள் தாமே எம்பெருமானோடு மூவர் என்று எண்ணப்பட்டு விண்ணுலகை ஆண்டு மண்ணுலகில் தேவர் என்று சொல்லப்பட்டு செருக்கடைந்து திரிகின்ற இறைவர்கள் என்ன பாவமோ? தவத்தையோ செய்திலேன், குளிர்ந்த மலர்களால் அருட்சித்து குறைபாடின்றி வணங்க மாட்டேன். வீணாகவே பிறந்த பாதகன் நான். பக்தர்களுக்கு சொந்தமாகிய சிவபோதம் என்னும் அரிய செல்வத்தை நான் பெற்றிலேன். உன்னை அடைவதற்கான நல்ல பிறவியை எனக்கு தருவாயாக. பரவி பல வகையாய் இருக்கிற ஆராய்ந்து எடுக்க பெற்ற மலர்களை உன் திருவடிகளில் இட்டு குறைபாடின்றி உன் திருவடிகளையே வணங்கி வேண்டினவையெல்லாம் எங்களுக்கே பெறுதல் கூடும் என்று நிச்சயித்தடியார்களுடைய மனத்தை ஒழித்து மற்றோரிடத்தில் நில்லாத கல்வா, பூரணமாக உன்னை துதிக்க அடியேனுக்கும் உன் நெடிய கழலை அணிந்த திருவடிகளுக்கு செய்ய வேண்டிய அன்பை இடையிறின்றி அருள் செய்வாயாக. உலகம் முழுமையும் படைத்தவனாகிய பிரம்மனையும் பிரம்மனை படைத்தவனாகிய திருமாலும் தலை வளைத்து முற்காலத்தில் செழுமையாகிய மலர்களை ஏந்தி கொண்டு எவ்விடத்தும் தேடி நிற்க அப்பாற்பட்டிருந்தவன் இவ்விடத்தில் எமக்கு உபகாரியாய் சுடுகாட்டில் பேய்களோடு கூடி நடனம் செய்து கதியில்லாதவனாகிய புலித்தோலை தரித்து உன்மத்த குணத்தை மேற்கொண்டு தெரிந்து நிற்பவன் இஃது என்ன ஆச்சரியம்! சஞ்சரிக்கின்ற வாயுவும் அக்கினியும் நீருடன் பூமியும் ஆகாயமும் நசிக்கின்ற காலமானது எக்காலத்துண்டாவது? அவ்வாறு அக்காலம் உண்டான பின்பும் நீடு வாழ்கின்ற திருவடி உடைய எம் தந்தையே, உன் தொண்டனேன் செய்த வலிய வினைகளை நீக்கி அருளுக. கால தத்துவங்களாகிய அவைகளை காத்து எங்களையும் காக்கின்ற இறைவனே, பவன் என்னும் திருப்பெயர் உடையவன்.
எமக்கு உபகாரகன். குளிர்ச்சி பொருந்திய பெருமை அமைந்த தலை மாலையை அணிந்தவன். தேவர் பெருமான் சிவன் என்னும் பெயர் உடையவன். எமக்கு உபகார சீலன். என் தாழ்வை கண்டு வைத்தும் என்னை ஆண்டு கொண்டு அருளினன். ஆதலால் இவ்வுலகத்தார் அவனே எமக்கு தலைவன் என்றும் நான் அடியவன் என்றும் இவ்வாறே தெரியும் தன்மையைச் சொல்லுக. என் தொலைக்காத மாணிக்கமே, நான் உன் அடியார்களுக்கு இடையே வாழவும் தகுதி உடையவன் அல்லன். அங்ஙனமாக அடியேனை உனக்கு ஆளாக்கி கொண்ட தன்மையானது தகுதியோ? எவ்வகை புன்மையோரையும் மிகவும் உயர்வித்து தேவர்களை பணியச் செய்கிறாய். கிடைக்காலாகாத கிடைக்கலாகாத அமிர்தமே அமிர்தமே எம்பிரானே, என்னை நீ செய்த கூத்து நகைப்பிற்கு உரியதே ஆகும். மெய்தான் அரும்பி விதிர் விதித்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி சயசய போற்றி என்னும் கைதான் நெகிழவிடேன். உடையாய் என்னை கண்டுகொள்ளே கொள்ளேன் புரந்தரன் மால் அயன் வாழ்வு குடிகெடினும் நல்லேன் நினது அடியாரோடு அல்லால் நரகம் புகினும் எல்லேன் திருஅருளாலே இரக்கப்பெறின் இறைவா உள்ளேன் பிறதெய்வம் உன்னை அல்லாது எங்கள் உத்தமனே. உத்தமன் அத்தன் உடையான் அடியே நினைந்து உருகி மத்த மனத்தோடு மால் இவன் என்ன மன நினைவில் ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊர் ஊர் திரிந்து எவரும் தத்தம் மனதெனப் பேச எங்கான்று கொல் சாவதுவே. சாவ முன்னால் தக்கன் வேள்வி தகர்த்தின்று நஞ்சம் அஞ்சி ஆவ எந்தாய் என்று அவிதாயிடும் நம்மவர் அவரே. மூவர் என்றே எம்பிரானோடும் எண்ணி விண் ஆண்டு மண்மேல் தேவரென்றே இருமாந்து என்ன பாவம் திறதவரே. தவமே புரிந்திலன் தன் மலர் இட்டு முட்டாது இறைஞ்சேன் அவமே பிறந்த அறிவினையேன் உனக்கு அன்பர் உள்ளாம் சிவமே பெறும் திரு எய் எய்திற்றிலேன் நின் திருவடிக்காம் பவமே அருளுகண்டாய் அடியேற்கு எம் பரம்பரனே. பரந்து பல் ஆய்மலர் இட்டு முட்டாது அடியே இறைஞ்சி இறந்த எல்லாம் எமக்கே பெறலாம் என்னும் அன்பர் உள்ளம் கறந்து நில்லா கள்வனே நிந்தன் வார்கழற்கு அன்பு எனக்கு நிரந்தரமாய் அருளாய் நின்னை ஏத்த முழுவதுமே. முழுவதும் கண்டவனை படைத்தான் முடிசாய்த்து முன்னால் செழு மலர் கொண்டு எங்கும் தேட அப்பாலன் இப்பால் எம்பிரான் கழுதொட கழுதொடு காட்டிடை நாடகமாடி கதியிலியாய் உளுவையின் தோல் உடுத்து உன்மத்தம் மேல்கொண்டு ஒளிதருமே. உழிதரு காலும் கனலும் புனலொடு மண்ணும் விண்ணும் இழிதரு காலம் எக்காலம் வருவது வந்ததன் பின் உழிதரு காலத்து உன்னடியேன் செய்த வல்வினையை கழிதரு காலமுமாய் அவை காத்து எம்மை காப்பவனே. பவன் எம்பிரான் பனி மாமதி கண்ணி விண்ணோர் பெருமான் சிவன் எம்பிரான் என்னை ஆண்டு கொண்டான் என் சிறுமை கண்டும் அவன் எம்பிரான் என்ன நான் அடியேன் என்ன இப்பரிசே புவன் எம்பிரான் தெரியும் பரிசு ஆவது இயம்புகவே. புகவே தகேன் உனக்கு அன்பருள் யான் என் பொல்லா மணியே தகவே எனை உனக்கு ஆட்கொண்ட தன்மை எம் புன்மையரை மிகவே உயர்த்தி விண்ணோரை பணித்தி அண்ணா அமுதே நகவே தகும் எம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே.
திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.